தனுசு ராசி மூலம் நட்சத்திரம், பூராட நட்சத்திரம், உத்திராடம் நட்சத்திரம், இந்த மூன்று நட்சத்திரங்களை கொண்ட தனுசு ராசிக்கு ஐப்பசி மாதம் அதிசார குருவாக எட்டாம் இடத்தில் மறைவு ஸ்தானத்தில் குரு பகவான் உச்சம் பெற்றிருக்கிறார். பொதுவாகவே கிரகங்கள் மறைவு ஸ்தானத்தில் வரும் பொழுது நிறைய பாதிப்புகளை கொடுக்கும். அதுவும் ராசிநாதன் எட்டாம் இடத்தில் மறைவு ஸ்தானத்தில் உச்சம் பெறுவதால் அந்த மறைவுக்குண்டான பிரச்சனைகள் எல்லாம் விலக வேண்டும் என்றால் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானை வழிபடுவது நல்லது, கெட்டது விலகும். நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானையும் குரு தட்சிணாமூர்த்தி பகவானையும் வழிபடும் போது உச்சம் பெற்ற குரு பகவான் நீங்கள் இதுவரை ஏற்பட்டிருந்த அவமானங்கள், அசிங்கங்கள், பண நெருக்கடிகள், கடன்கள், கணவன் மனைவி உறவில் பிரச்சனைகள், வேலைவாய்ப்பு இன்மை, இஎம்ஐ கட்ட முடியாமல் திணறடிக்கிறது, இது போன்ற இது போன்ற பலவிதமான பாதிப்புகளை பெற்றிரு பெற்றிருந்த நீங்கள் இப்பொழுது நிறைய நன்மைகள் ஏற்படும். சனி விலகிவிட்டது, ஏழரை சனி விலகிடுச்சு. ஆனாலும் அந்த ஏழரை சனியில் ஏற்பட்ட அவமானங்கள், பண நெருக்கடிகள், கடன்கள் எல்லாம் இன்னும் தொடர்ச்சியாக என்னை துன்புறுத்துகிறது என்று பலர். அவையெல்லாம் இந்த குரு பகவான் எட்டாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு குடும்பஸ்தானத்தை, வாக்குஸ்தானத்தை பார்க்கும் பொழுது குடும்பத்தை சரிப்படுத்தக்கூடிய நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மேஸ்ரீ குருவே நமக என்ற ஸ்லோகம் சொல்லி தீபம் ஏற்றி வழிபடுவது நிறைய நன்மைகள் உண்டாகும். உங்கள் ராசிக்கு அதிக நன்மைகளை செய்யக்கூடிய கிரகம் பகவான் சனீஸ்வர பகவான். சனி பகவானை நீங்கள் தொடர்ச்சியாக எல்லா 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 தனுசு ராசிக்காரர்கள், அதாவது மூல நட்சத்திரக்காரர்களாக இருந்தாலும் சரி, பூராடமாக இருந்தாலும் சரி, உத்திராடமான நட்சத்திர நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, சனி பகவானை வழிபடும் பொழுது உங்கள் குடும்பத்திற்கு தேவையான அத்தனை வருமானங்களும் அடிப்படை தேவைகளும் உங்களுக்கு கிடைக்கும். மகிழ்ச்சி உண்டாகும். சங்கடம் சீர்க்கும் சனீஸ்வர பகவானே மங்களம் பொங்க மனமை தருள்வாய், சச்சரவின்றி சனீஸ்வர தேவே சாகா நெறியில் இச்சகம் வாழ நின்னல் நின்னருள் தாத்தா. ஓம் சாந்தி ஓம் சாந்தி ஓம் சாந்தி அந்த ஸ்லோகம் சொல்லி தீபம் ஏற்றி வழிபட்டால் கெட்டது விலகும். மூன்றாம் இடத்தில் ராகு. வெளிநாடு செல்லக்கூடிய நிலையில் இருப்பவர்களுக்கு வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். மாணவ மாணவிகளுக்கு நிறைய நன்மைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு. ராசிக்கு அதிபதி உச்சம் பெற்று உள்ளார்.
அதாவது எக்ஸாம் எக்ஸாமில் நிறைய மதிப்பெண்கள் பெறுவது, அல்லது இதற்கு முன்பு ஏற்பட்ட தடைகள் எல்லாம் விலகுவது, க பணப்பற்றாக்குறை, ஃபீஸ் கட்டுறதுக்கு அடுத்தவங்களை கேட்டிருந்து கிடைக்காம அதெல்லாம் சரியாகும். மாணவ மாணவிகளுக்கு எந்தவித தடையும் இப்பொழுது இருக்காது. அடுத்து பாக்கியஸ்தானத்தில் கேது. கேது விநாயகர் பெருமானை வழிபடும் பொழுது உங்களுடைய தாய் தந்தையர்கள், தாய் தந்தை மூதாதையர்கள், தாத்தா பாட்டி ஜாயின் குடும்பமாக இருந்தாங்கன்னா அவங்க ஏதாவது த அவங்களுக்கு ஏதாவது சங்கடங்கள் பிரச்சனைகள் இருந்தால் அவையெல்லாம் நீங்கும் விநாயகர் பெருமானை வழிபடுவதால். அடுத்து சுக்கிர பகவான் நீச்சம் பெற்று உள்ளார். பத்தாம் இடத்தில் நீச்சம் பெற்று உள்ளார். வருகிற பதினோராம் மாதம் இரண்டாம் தேதி இன்னும் ஒரு ஒரு வாரத்தில் சுக்கிர பகவான் ஆட்சி பலம் பெறப் போகிறார். நினைத்த காரியங்கள் வெற்றி அடையப் போகிறது. உங்கள் வாழ்க்கையில் தடைகள் எல்லாம் உடைந்து வெளிச்சத்திற்கு வரப்போகிறீர்கள். நிறைய நல்ல மாற்றங்கள் ஏற்பட போ ஏற்பட போகிறது. குரு பன்னிரெண்டாம் இடத்தை பார்ப்பதால் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண பாக்கியம் உண்டாகும். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை பாக்கியம் உண்டாகும். கடன் விலக சில வாய்ப்புகள் உருவாகும். நான்காம் இடத்தில் அதாவது சுகஸ்தானத்திலும் குரு பார்வை, ஆடம்பர பொருட்கள் வாங்கக்கூடிய வசதிகள், தங்க நகைகள் வாங்கக்கூடிய நேரங்கள் இதெல்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். அடுத்து செவ்வாய் பதினோராம் இடத்தில் சூரியன் நீச்சம் பெற்று உள்ளார். பதினோராம் இடத்தில் லாபஸ்தானத்தில் எந்த கிரகங்கள் வந்தாலும் அது அந்த கடமையை செய்துவிட்டு போகும். நீச்சம் பெற்றிருந்தாலும் தந்தை மூலமாக உங்களுக்கு சொத்துக்கள் வரக்கூடிய நிலையில் இருப்பவர்களுக்கு அந்த நிலை மாறும். வீடு நிலம் வாங்க, வீடு கட்ட, ஆல்ட்ரேஷன் பண்ண அதெல்லாம் நல்லபடியாக சிறப்பாக நடக்கும். முருகப்பெருமானை வழிபடுவது நல்லது. பதவி உயர்வு கிடைக்க வேண்டும் என்றால், அரசாங்க வேலை கிடைக்க வேண்டும் என்றால் செவ்வாய் பகவானை வழிபடுங்கள். செவ்வாய் பகவான் பூர்வ புண்ணியஸ்தானாதி, அவரே உங்களுக்கு விரயஸ்தானாதிபதி. இப்போ குரு பகவான் அந்த செவ்வாய் வீட்டின் மீது பார்வை விழு விழுவதால் வீடு கட்ட வாய்ப்பு, நிலம் வாங்க வாய்ப்பு, வழக்குகள் வெற்றி பெறும், கணவன் மனைவி உறவில் பிரச்சனைகள் இருந்தால் தீரும். தனுசு ராசி ஆளுமை திறன், தன்மானம் கொண்டவர்கள். தன்மானம் ரொம்ப கௌரவம் காப் காப்பதற்காக அவ்வளோ போராடுவீங்க. ஆனால் இந்த ஏழரை சனியில் பல பேர்களுக்கு, நிறைய பேர்களுக்கு கடன், அசிங்கம், அவமானம், கணவன் இழப்பு, மனைவி இழப்பு, இப்படி பலவிதமான கஷ்டங்களை அனுபவித்தவர்கள். இதை நான் கண்கூடாக பார்த்து உள்ளேன். நல்ல நிலையில் இருப்பவர்களும் பார்த்திருக்கிறேன். அதனால் அது அனு அவங்களுக்கெல்லாம் இப்போ வந்து இந்த குருவோட குரு உச்சம் பெற்றிருப்பது நிறைய நன்மைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு உருவாகும். சுப விரயம் செய்து கொள்ளுங்கள். வீடு கட்டலாம், நிலம் வாங்கலாம். ஏனால் உங்களுக்கு ப பன்னிரெண்டாம் இடத்தில் விரயஸ்தானத்தின் மீது குரு பார்வை, இன்வெஸ்ட்மெண்ட் வந்து வேறு எதுலேயும் தெரியாத தொழில் செய்யாதீங்க, அது நஷ்டம் அடைஞ்சிரும். தனுசு ராசி பாசத்தால் ஏமாறுவீர்கள் ஏமாறுவீர்கள். அதாவது ரொம்ப பாசம் வச்சுருப்பீங்க, அவங்க தான் ஏமாத்திடுவாங்க. கணவராக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி, பெத்த பிள்ளையாக இருந்தாலும், மகளாக இருந்தாலும், நண்பர்களாக இருந்தாலும் சரி, ரொம்ப அவங்க மேலே வந்து உண்மையான பாசம் வைப்பீங்க. எனக்கு ஒரு சிலர் சொன்னாங்க, தனுசு ராசிக்காரன் கோல் மூட்டி விட்டுருவாங்க, குடும்பத்துக்கு குடும்பத்துக்கு சண்டை மூட்டி விட்டுருவாங்க. அப்படிலாம் கிடையாது. அவங்க வந்து நேர்மையானவங்க. சில நேரம் கோல் மூட்டாத ராசி என்று எதுவும் கிடையாது, எல்லா ராசியிலும் அது இருக்கும். சில நேரங்களில் சில சூழ்நிலைகளில் கிரகங்கள் சரியாக இல்லை என்றால் இது போன்ற நிலைகள் அமையும். இந்த நேரம் தனுசு ராசிக்கு நிறைய நன்மைகள் நடக்கக்கூடிய நல்ல நேரம், அதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். குரு பகவானை வழிபடுங்கள். திருச்செந்தூர் முருகப்பெருமானை வழிபடுவது யோகம் உங்களுக்கு. ஐந்தாம் இடமான உங்களுக்கு செவ்வாய் பகவானையும் முருகப்பெருமானையும் வழிபட்டால் குடும்பத்தில் கெட்டது விலகும், கெட்டது விலகும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த சூனியம் செய்வதெல்லாம் ஏதாவது பண்ணாங்கன்னா அதெல்லாம் நடக்காது. முருகப்பெருமானை கும்பிட்டா எதுவுமே நடக்காது, எல்லாமே நல்லது நடக்கும். ஏழாம் இடத்திற்கு அதிபதியான ஜீவனஸ்தானாதிபதியான புதன் பகவானை வழிபடுவது பண நடமாட்டம், பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது சொல்வார்கள். பண நடமாட்டம் பண நடமாட்டம் அதாவது பண நடமாட்டம் புதன் பகவானை வழிபட்டால் செல்வ பின்னடைவு கிடையாது, நிறைய நன்மைகள் உண்டாகும். புதன் பகவான் உங்களுக்கு கலத்திரக்காரகன், அவனே ஜீவனக்காரகன், தொழிற்ஸ்தானாதிபதி. நிறைய நல்ல மாற்றங்கள் உண்டாகும். தனுசு ராசியை பொறுத்தமட்டில் இந்த மாதம் உங்களுக்கு வெற்றிகளை கொடுக்கும் மாதமாக அமைய இறைவனை வேண்டிக் கொண்டு உங்கள் முயற்சிகளை தொடருங்கள். இந்த பதிவு பிடித்திருந்தால் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்கள் கொடுத்து வரும் அன்பிற்கும் ஆதரவுக்கும் நன்றி, நன்றி, வணக்கம், வணக்கம், வாழ்க.